இந்த குளத்துல தான் யானைகளை குளிப்பாட்டுவதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னா வெடிமருந்துக்கான ஒரு இடம் இருந்திருக்கு. வெடிமருந்தெல்லாம் அங்கே வச்சு ஆழமாக அடியில் வச்சுட்டு அதை வந்து எடுத்து வேணும்னும் போது எடுத்துகிட்டு போகிற மாதிரி ஒரு அமைப்பாக வச்சுருந்துருக்காங்க. இந்த குளத்துக்கு போகிறதுக்கு வழி பாருங்கள், உள்பக்கமாக நுழைஞ்சி அந்த பக்கம் வெளியே வர மாதிரி ஒரு அமைப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இன்னமும் தண்ணி இருக்குது, பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அடுத்ததாக நாம் பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா நெற்களஞ்சியம். மிகப்பெரிய நெற்களஞ்சியம் இது கிருஷ்ணப்ப நாயக்கரால் கட்டப்பட்டது. மொத்தம் மிகப்பெரிய நான்கு அறைகளை கொண்டுள்ளது. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு நான்கு பக்கமும் அறைகள் கொண்டு காணப்படுது. இப்போது ஏதாவது மழைக்காலங்கள்லேயும் போர்க்காலங்கள்லையும் நமக்கு வந்து ஸ்டோர் பண்ண முடியாதுன்றதுனால இவ்வளவு பெரிய நெற்களஞ்சியத்தை உருவாக்கியிருக்காங்க. பல ஆண்டுகளுக்கு தேவையான அளவுக்கு சேகரிக்கலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய நெற்களஞ்சியம், மிகப்பெரிய காற்றோட்ட வசதியோடு இருக்குது. எவ்வளோ வெளிச்சம் இருக்குது பாருங்கள். நாம் இப்போ கட்டினோம்னா வெளிச்சம் இவ்வளோ வரவே வராது. அவ்வளோ இருபத்தஞ்சி அடி உயரம் மேலே வந்து ஹைட்டை வச்சு பண்ணியிருக்காங்க. இப்போ நாம் கீழே இருக்கக்கூடிய எல்லா மண்டபத்தையும் பார்த்தாச்சு. மேலே ஏறி போக போகிறோம். கோட்டைக்கு செல்வதற்கு மொத்தம் ஏழு மண்டபங்கள் இருக்குது. ஏழு மண்டபங்களை தாண்டி தான் நம்ம கோட்டைக்குள்ளே போக போகிறோம். இப்போ நம்ம தொடங்க போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துல இருந்து ஒன்றரை மணி நேரம் ஆகும் மேலே ஏறுவதற்கு. மொத்தம் ஆயிரத்தி இரநூறு படிக்கட்டுகள் கிட்டத்தட்ட இருக்குது. குரங்குகள் நடமாட்டம் இருப்பதனால கையில் எந்த பொருளும் கொண்டு போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நாம் பார்க்கறது தான் முதல் மண்டபம். இந்த முதல் மண்டபத்தை ஏறி கடந்து போனதுக்கு அப்புறமா ரெண்டாவது மண்டபத்தை பார்க்க போகிறோம். இந்த ரெண்டாவது மண்டபம் பார்த்திங்கன்னா மதில் சுவர்களால் கண்காணிப்பு மண்டபம் கட்டப்பட்டிருக்கு. இந்த கண்காணிப்பு மண்டபம் எதுக்குன்னா, யாராவது எதிரிகள் நடமாட்டம் இருந்ததுன்னா அந்த எதிரிகளை வந்து இந்த அந்த வழியை பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த கண்காணிப்பு மண்டபம் கட்டப்பட்டிருக்கு. அடுத்ததாக நம்ம மூன்றாவது மண்டபத்தை பார்க்குறோம். இந்த மூன்றாவது மண்டபத்தில் ஒரு பீரங்கி மண்டபமும் இருக்குது. நான்காவது மண்டபத்தை நோக்கி போக போகிறோம். இந்த பீரங்கி மண்டபம் கீழே இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த வெடிமருந்து, அந்த வெடிமருந்து எல்லாமே எடுத்துகிட்டு வந்து அதில் போட்டுட்டு அந்த திரி வச்சு அதில் கொளுத்தி விட்டுருவாங்களாம். அந்த பீரங்கி போய் விழுந்த இடம், அந்த குண்டு பட்டு இருக்கிற இடம் கூட இன்னமும் இருக்காம், காட்சிப்படுத்தப்பட்டிருக்காம். இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நடுத்திட்டு. இந்த நடுத்திட்டில் ஒரு காளியம்மன் கோவில் இருக்குது, கமலக்கன்னி காளியம்மன் கோவில். இந்த கோவிலில் அப்போ வந்து பலி கொடுக்கறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க.
அந்த காலத்தில் ஒரு போர் புரியுறாங்கன்னா அதுக்கு முன்னாடி பலி கொடுப்பது என்பது ஒரு முக்கியமான நிகழ்வாக கருதப்படும். முதல்ல விலங்குகள் அந்த மாதிரியான உயிரினங்களை பலி கொடுத்துட்டு கடைசியாக மனிதர்களை பலி கொடுக்கறது வழக்கம். ஆடு, எருமை, அதுக்கப்புறம் நான்கு மனிதர்கள்னு அந்த உருவமைப்பு அதில் பொருத்தப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே நிறைய சுனைகளும் சுரங்க பாதைகளும் அமைந்திருக்கு. அப்போ போர் புரியும் பொழுது தப்பிக்கிறதுக்காக இந்த சுரங்க பாதையை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ அந்த சுரங்க பாதையானது சிதிலமடைஞ்சிருக்கு. நாம் இப்போது கிட்டத்தட்ட கோட்டையை நெருங்க போகிறோம். அஞ்சாவது மண்டபத்தை தாண்டியாச்சு. இப்போது நாம் பதினேழாம் நூற்றாண்டில் இழுவை பாலமாக இருந்து தற்போது சாதாரண பாலமாக உருவாக்கப்பட்ட அந்த பாலத்தை தான் நீங்கள் பார்த்தீங்க. இந்த பாலத்தை கடந்தோம்னா நம்ம இறுதி மண்டபத்தை அடைஞ்சிருவோம். நாம் இப்போ இறுதி மண்டபத்துக்கு மேலே ஏறி வந்தாச்சு. இதுதான் வந்து ஆறாவது மண்டபம். இதை தாண்டி கோட்டைக்கு நம்ம போயிடுவோம். இப்போ நம்ம இந்த கோட்டையை வந்தாச்சு. இந்த கோட்டையில் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த கோட்டையில் ஒரு சிதிலம் அடைஞ்ச ஒரு பெருமாள் கோவில் இருக்குது. இப்போ அந்த கோவிலில் எந்த விக்கிரகமும் இல்லை. அந்த கோவிலை தாண்டி நம்ம போனோம்னா இங்கு ரெண்டு அல்லது மூன்று தானிய களஞ்சியம் இருக்குது. கீழே பார்த்தது மிகப்பெரிய தானிய களஞ்சியம். இது வந்து சற்று சிறிய தானிய களஞ்சியம். இங்கே எதுக்காக அந்த களஞ்சியம் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, போரில் நம்ம வந்து ரொம்ப காலங்கள் போர் நடைபெற்றிருந்தா நம்ம மேலே இருந்து கீழே இறங்கி வர முடியாது இல்லையா? இப்போது அதனால அங்கே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எவ்வளோ காலம் வேணாலும் நம்ம போர் புரிகிற வரைக்கும் நம்ம உணவு பஞ்சம் இல்லாமல் இருக்கலாம். மேலும் இங்கே தண்ணி சுனையெல்லாம் இருக்கிறதுனால நீருக்கும் எந்த பற்றாக்குறையும் இல்லை. முதல் கோட்டையான இந்த ராஜகிரி கோட்டையை இப்போ நாம் பார்த்து முடிச்சிட்டோம். இன்னும் ரெண்டு கோட்டைகள் இருக்குது. ஆனால் நேரம் போதாதனால நாங்கள் ஒரு கோட்டையோட இன்றைய வீடியோவை முடிச்சுக்கிட்டோம். அடுத்தடுத்த கோட்டையை நம்ம இன்னொரு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். என்னுடைய இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த வரலாற்று நிகழ்வை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக கேட்குறீங்க அப்படின்னா மறக்காமல் என்னுடைய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.